ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Yes, back to old timings. என்ன சேனல்ல அண்ட் என்ன சீரியல்ஸ் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். ஜீ தமிழ்ல ரீசெண்டா இதயம் சீரியல், அதாவது சீசன் 1 எண்ட் பண்ணி சீசன் 2 வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ராமன் தேடிய சீதை சீரியலுமே வந்துட்டு லான்ச் பண்ணாங்க. இப்போதைக்கு ரீசெண்டாக என்ன டைமிங்ஸ்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 o'clock வீரா ரிப்பீட்ஸும், 1:30க்கு மௌனம் பேசியது, 2 o'clock இதயம் சீரியல் அண்ட் 2:30க்கு வந்து ராமன் தேடிய சீதை டப்பிங் சீரியல் போட்டிருந்தாங்க. அப்புறம் 2:30க்கு போயிட்டு இருந்த மனசு இல்லாமல் 3 o'clockக்கும் அப்புறம் வந்து 3:30ல இருந்து 4:30 வரைக்கும் நானே வருவேன் சீரியல் வந்து டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இப்போ சடனாக சேனல் சேஞ்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சம்மந்தமே இல்லாமல் அண்ணா சீரியலோடைய ரிப்பீட்ஸ் வந்து 1:30ல இருந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி எந்த ஒரு ஸ்பெஷல் எபிசோடுமே இன்னைக்கு கிடையாது. அப்போதான் இந்த டைம் சேஞ்ச் நோட்டிஃபிகேஷனுமே சேனலில் இருந்துச்சு. எனக்குமே வந்து கொஞ்சம் ஷாக்கிங் சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. Because பார்த்தீங்கன்னா மனசெல்லாம் அவ்வளோ ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக், பட் அந்த டைம் அப்போ வந்து டைம்லாம் சேஞ்ச் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி இப்போ ஒன்ஸ் அகைன் மனசெல்லாம் சீரியலை 3 மணிலேருந்து அவங்களுடைய ஒரிஜினல் ஸ்லாட்டான 2:30க்கு சேஞ்ச் பண்ணுறாங்க நாளையிலேருந்து, அதாவது கம்மிங் மண்டேலேருந்து. அதுக்கப்புறம் நானே வருவேன் சீரியலும் இதுக்கு முன்னாடி வந்து 3 o'clock ஸ்லாட்டில் தான் போயிட்டு இருந்துச்சு இல்லையா, அதே ஸ்லாட்க்கு கொண்டு வந்திருக்காங்க 3 to 4:30. அப்புறம் ராமன் தேடிய சீதை வந்து 2:30க்கு இவ்வளோ நாளாக போயிட்டு இருந்துச்சு லான்ச் ஆனதுலேருந்து. இனிமே வந்து நாளையிலேருந்து 4:30க்கு வந்து டெலிகாஸ்ட் ஆக இருக்கு. இதுக்கே டைம் சேஞ்ச் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸ் வரும். கொஞ்ச நாள் வந்து பார்த்தாங்க அந்த ராமன் தேடிய சீதை சீரியல் நல்லா தான் லான்ச் வீக்லாம் சூப்பராக ரேட்டிங்ஸ்லாம் வாங்கியிருந்தாங்க, நிறைய ஆடியன்ஸுமே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. பட் ரீசெண்ட் டைமாக டிஆர்பி வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ அதனால இந்த ஒரு மாற்றமாக இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. பட் எனிவேஸ் மனசெல்லாம் சீரியல் ஃபேன்ஸ்க்கு இது வந்து ஒரு ஹாப்பியான அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டைம் சேஞ்ச் பற்றினா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.